கலங்காதிருங்கள், கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்து. எவ்வளவோ முயற்சிகளை செய்து பார்க்கிறேன், என் காரியம் ஒன்றுமே நடக்கவில்லையே என்று சொல்லி கலங்கி போயிருக்கிறீர்களா? கர்த்தராகிய தேவன் இன்றைக்கு தடைப்பட்டு இருக்கிற உன் காரியங்களை எல்லாம் நான் வாய்க்க பண்ணுவேன் என்று சொல்கிறார். கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். அவன் காரிய சக்தியுள்ளவனானான். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது இரண்டில் யோசேப்பு எந்த காரியத்தை செய்தாலும் அது வாய்த்தது. அதை பார்த்த அவனுடைய எஜமானாகிய போத்திபார் மிகவும் ஆச்சரியப்பட்டான். அதற்கு காரணம் என்ன? காரியத்தை வாய்க்கப்படுகிற தேவனாகிய கர்த்தர் யோசேப்போடே கூட இருந்ததுதான். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலும் கூட நீங்கள் என்னென்ன செய்கிறீர்களோ அவைகள் எல்லாம் வாய்க்கும். உங்களை சுற்றிலும் இருக்கிற மக்கள் பார்த்து ஆச்சரியப்படும்படியாக தேவனாகிய கர்த்தர் செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? ஆமேன்.